லோகானாம் விதஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. விஸ்வருடமானது ஆரம்பமாகக்கூடிய வேளையிலே பங்குனி மாத பௌர்ணமி பூஜையானது நமது ஆலயத்திலே சீரும் சிறப்புமாக அம்பாளுடைய அருளாலே சிறப்பான முறையில் ஆரம்பமாகிக் கொண்டுள்ளது. அந்த பகல் பொழுதும் இரவு பொழுதும் சேரக்கூடிய அந்த உன்னதமான நேரம் ஆறு முப்பது மணி. இந்த ஆறு முப்பது மணி இந்த பங்குனி பௌர்ணமியிலே கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தகோடிகளையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். சீரும் சிறப்புமாக எல்லா வளங்களையும் பெற்று, செல்வங்களையும் பெற்று, ஆரோக்கியங்களை பெற்று சிறப்புடன் வாழ அம்பாளை வேண்டி இந்த உன்னதமான பௌர்ணமி பூஜையானது நமது ஆலயத்திலே மங்கள வாத்தியத்தின் மூலியமாக தீபமங்கள ஜோதி அம்பாளுடைய திருவருளை வேண்டி பதினாறு செல்வங்களை நமக்கு வாரி வழங்கி கொண்டுள்ள கபாலகாளி அம்மன் பாதத்தில் அமைக்கப்பட்டுள்ள மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய தாமரை மலர்போல் இருக்கிற யாககுண்டத்திலே ரெண்டு கை தொடச்சுங்க. தனம் தானியம் வசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமா தீர்க்காயஸ்தோ. அடுத்ததா வந்து அச்சதை கையில் எடுத்துங்க ரெண்டு கையிலையும். ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாகேது சர்வ விக்னோப சாந்தகே பிராணானாம்யஹ. கொட்டினதுக்கு அப்புறம் வலது கையால மூக்க தொட்டுங்க, வலது கையினால கால் தொட்டுங்க. தக்ஷவதரே ஓம் கஜகன்னிகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் கணாதக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் சித்தி விநாயக மூர்த்தன்னே நமஹ. புஷ்பம் சமர்ப்பயாமி. ஊதுபத்தி ஏத்திக்கலாம் அப்படியே. பாபா போமா, ஊதுபத்தி விடு. சுமந்தம் சுமனோகரம் ஆக்னேயம் தூபமாக்ராபயாமி. வாழைப்பழத்தை கொடுத்துருங்க. முதல்ல வந்து ஊதுபத்தி காமிச்சிட்டு அப்புறம் வாழைப்பழம் நைவேத்தியம். தூபம் தீபம் நைவேத்தியம். சுவாமிக்கு வந்து வரமரப்படாமல் போகணும். தூபம் தீபம் நைவேத்தியம்.
தீயோ யோனகா பிரச்சோதயாது. சித்தி ஊதுபத்தி எத்தனை ஊதுபத்தியை சுவாமி காமிச்சுங்க. சித்தி விநாயகமூர்த்தனே நம. கதலீவளம் தாம்பூலம் நேவேதயாமி. பூர்ணீபட சம ஆயுக்தம் நாகவல்லி தலேகிருதம் கற்பூர சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருதாம் தாம்பூலம் நேவேதயாமி. நான் பிடிக்கப்பட்ட பிள்ளையாருக்கு வந்து புத்தகத்தை காட்டுங்க. ஊது ஊதுபத்தி குத்திருங்கம்மா, வாழைப்பழத்துல. ஓம் மகாகணே நம. விநாசி தேவ தைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம் நதேதராதி வீகரம் நபோதிதார்க்க பாஸ்வரம் நமசுராரி நிர்ஜரம் நதாதிகாபதுத்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாஸ்ரயே பராத்பரம் நிரந்தரம் சமஸ்தலோக சங்கரம் நிரஞ்ச தைத்ய குஞ்சரம் தரேதரோ தரம் வரம் வரே பவக்திரமக்ஷரம் கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் யஜ இளம்பரை போலும் எயிட்டினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. சூரிய கோடி சமர்ப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேது சர்வதா. யோகாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவாம் பிரஜாவாஹம் பசுமாம் பவதி ய ஏவம் வேதாம் யோபாமாயதனம் வேதாம் ஆயதனபாம் பவதி நக்ஷத்ராமாயதனம் ஆயதனபாம் பவதி யோ வாயோராயதனம் ஆயதனபாம் பவதி. சித்தி மகா கணபதி மூர்த்தயः வேதோத்தர மந்திர வைங்க. அடுத்ததாக அதாவது பூஜையில என்ன ஆகமத்தை சொல்லப்பட்டுள்ளோ அது போல பூஜை சித்தியர்த்தம் கண் திஷ்டி கபட திருஷ்டி பூஜை கையை தொடர்ந்து கையை வந்தீங்க. கலசத்து பூஜையில கலந்துட்டு இருக்கவங்க கலசத்துக்கு தண்ணி தெளிங்க போல அம்மாவோடனால. பிரஜைனா கலசமுகே கலசம் ஆவாகன மரிஷ்யே தண்ணி தெளிச்சிருங்க. என்ன இப்ப என்ன கொஞ்சம் கவனிங்க. ஆவாகன இப்படி கை அப்படிங்க. ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன தாளத்ரய அவகுண்டன தேனோ நமஸ்கார முத்ரா ஸ்ரீ அஷ்டலட்சுமி அம்பிகா கபாலஹாளி அம்பிகா ஆவாகனம் ஹரிஷ்யே. ரெண்டு அச்சத்தை எடுத்து கலசத்தை மேல விடுங்க. ஆவாகனம் ஹரிஷ்யே. ரெண்டு தீர்த்தம் எடுத்து அம்பாள் பாத்திர விடுங்க. கபாலஹாளி அம்பிகா ஆசனம் பியாமி அம்பாள் பாத்துல கலச குங்குமம் எடுத்து குங்குமம் எடுத்து நெத்தியில வைங்க. திவ்ய பரிமளம் கந்தாந்தாரா யாமி ஹரித்ரா குங்குமசப்பியாமி. புஷ்பனால பூஜை பண்ணுங்க. புஷ்பைகி பூஜை யாமி அம்பிகாதாயமா மகாலட்சுமி ரூபண்ணே புஷ்ப உதவி உது உதவி புஷ்பனால பூஜை பண்ணுங்க.
புதிய புஸ்தகம் பூஜை பண்ணுங்க. அம்பிகை நாயமா மகாலட்சுமி ரூபணி மகா தனலட்சுமி அம்பிகாயன்மா தானியலட்சுமி அம்பிகாயன்மா வித்யாலட்சுமி அம்பிகாயன்மா விஜயலட்சுமி அம்பிகாயன்மா சௌபாக்கிய லட்சுமி அம்பிகாயன்மா சந்தானலட்சுமி எல்லாரும் அச்சதர கூட பண்ணலாம், தப்பு இல்லை. மஞ்சள் தரிசனம். தனலட்சுமி அம்பிகாயன்மா தானியலட்சுமி அம்பிகாயன்மா வித்யாலட்சுமி அம்பிகாயன்மா விஜயலட்சுமி அம்பிகாயன்மா சௌபாக்கியலட்சுமி அம்பிகாயன்மா சந்தானலட்சுமி அம்பிகாயன்மா காருண்யாலட்சுமி அம்பிகாயன்மா அஷ்ட ஐஸ்வர்யா லட்சுமி கவாலட்சுமி அம்மா அஷ்டோத்தர ராமாவளி கரிஷ்யே.
நல்லா உட்காரு, நல்லா உட்காரு.
ரெண்டு புஸ்தகத்தை எடுத்து வேண்டிங்க. சொல்லுங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே
உடச்சிட்டு வந்துடுவாங்க.
கணபதி தேவதா கணபதயே நமஹ.
வேமா அவன்கிட்ட பிரிச்சு.
ஓம் தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. ஏகதந்தம் சதுர்ஹஸ்தம் வாசமங்குழதாரிணம் அபயமரதம் ஹஸ்தே பிப்ராணம் மூசிகத்வதம் ரக்தம் லம்போதரம் சுப்பகர்ணகம் ரக்தவாதம் ரக்தலிப்தாங்க ரக்தபுஷ்பை சுபோஜிதம் பக்தானுகம்பிரம் தேவம் ஜகத்காரணமச்சுதம் ஆவிர்பூதம் சிருஷ்டியாதே புருஷே புருஷாத்பரம் ஏவம் தியாயதி யோ நித்யம் சாயோகி யோகினோ வரஹ. நமோ பிராதவதயே நமோ கணபதயே நம பிரமதபதே நமஸ்தே அஸ்தம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சுதாய ஓம் ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. சகனாபவதோ சகனம் புனஸ்தோ சக வீரியமரவாமஹே தேஜஸ்வீனாமவித்சாவஹே. ஓம் விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாதே. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஒரு மஞ்சள் வைப்பா. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேகிமே.
தெரியுதா?
ஆயுஷேஷான சந்திரே கர்க்கடகராஜாம் அபிநயானாம் யாம் சியாம் சுந்தராம் எஜமானஸ்ய சகுடும்பானாம் சேமஸ்தைரிய அது எஜமான சந்தானலட்சுமியான சுகப்பிரசவம். அதாவது என் ஆலயத்தில் வந்து குழந்தை வர வேண்டியும் வந்து வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி குழந்தைக்கு அந்த தாய்க்கு வந்து சுகப்பிரசவம் வேணும்னு வேண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம குழந்தைக்கு பிறந்ததுதான் நம்மளுடைய தம்பதிகளாக ஒவ்வொரு பௌர்ணமிக்கு வரக்கூடிய தம்பி அவர்களுடைய ஆலயத்துக்கு ஒவ்வொரு முறையும் வந்திருந்து அந்த குழந்தைக்கு நல்லபடியாக பிரசவமாகி அந்த குழந்தையும் நம்ம குரலை கேட்டால் ரொம்ப தெரியும். அந்த மாதிரி இப்படி பழகி போயிடுச்சு அந்த குழந்தைக்கு. அந்த அளவுக்கு அம்பாளுடைய அருளை வேண்டக்கூடிய வகையிலே சுகப்பிரசவம் தாய்மை வந்து வேண்டிக்கிறாங்க. மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ சந்தான லட்சுமி மிகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. உங்க பேருமா? என்னமா? ஜன்மானச்ச ஆலோசனாம் யாகா வீடுகார் ஜன்மா திறந்து வச்சிருக்கீங்க. ஜன்மானச்சத்திரே துரைமுருகா யஜமானஸ்ய குடியரசுக்கே சத்சந்தான பிராப்தஸ்யர்த்தம் ஸ்ரீ கபாலஹலிம்பிகா பரிபூர்ண அனுகிரக பிரசாதஸ்யர்த்தம் ஸ்ரீ கபாலஹலிம்பிகா மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத ச சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ சந்தான லட்சுமி மிகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. உங்க பேரு? ஜன்மானச்ச பாண்டீஸ்வரமி எஜமானஸ்ய பாதி. உங்க வீட்டுக்கார பேரு? ஜன்மானத்தை ஆனந்தராஜனாம எஜமானஸ்ய கூடி இருக்கிறேன். சத் சந்தான பிராப்தித்து கபாலஹலிம்பிகா பரிபூர்ண அனுகிரக பிரசாதனஸ்யர்த்தம் ஸ்ரீ மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயம் பிரசீத பிரசீத ச சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ சந்தான லட்சுமி மிகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. பாதி தேங்கம்மா. பாதி பேருமா? ஜன்மானத்தை அழகு மீனாமியாக ஜன்மானத்தை மாரிச்சரணம் குடிசிக்கிறேன். சத் சந்தான பிராப்தியர்த்த மகாலட்சுமி கபாலஹாளி பரிபூர்ண அனுகிரக பிரசாத்தியர்த்தம் ஸ்ரீ மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி ஸ்ரீ தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ சந்தான லட்சுமி மிகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. பாதி தேங்க. பேருமா? ஜன்மானத்தை லட்சுமி நாம யஜமானஸ்ய ஜன்மானத்தை முனியப்பட யஜமான குடியிருக்கிறேன். சத் சந்தான பிராப்தியர்த்தம் ஸ்ரீ கபாலஹலிங்க பரிபூர்ண அனுகிரக பிரசாதத்தியர்த்தம் மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயம் பிரசீத பிரசீத ச சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ சந்தான லட்சுமி மிகாய நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஜன்மானத்தை ஸ்ரேகா நாமியகாம் ஜன்மானத்திரே ஜன்மராஜக முத்துக்குமாராக குடியிருக்கிறேன். சத் சந்தான பிராப்தித்தும் கபாலஹலிம்பிய பரிபூர்ண அனுகிரக பிரசாத அனஸ்தித்த மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். வாம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத ச சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ சந்தான லட்சுமி மிகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. அது பிரிச்சு வைங்கம்மா, அஞ்சு காலத்தை பிரிச்சு வைங்க. தேன் பாதி விடுங்க, பாதி வந்து குழந்தைக்கா பொண்ணுக்கா? பாப்பா விவரம் சொல்லுங்க. ஜன்மானச்ச பாண்டிச்சேரியாம எஜமானஸ்ய ஜன்மா நட்சத்திர எஜமான காளி முத்ராமையா கூடியிருக்கிறேன். சத் சந்தான பிராப்தியத்திற்கு கபாலஹலிம்பிகா பரிபூர்ண அனுகிரக தேன் விடுங்க. பரிபூர்ண அனுகிரக பாதி விடுங்க போதும். பரிபூர்ண அனுகிரக பிரசாதனஸ்தியர்த்த மகாதேவி சிவ
இப்போ கன்சீவாக இருக்காங்க. மூணு மாதம் கன்சீவாக இருக்காங்க.
மகாதேவி சிவ விஷ்ணு பத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாதே. வாம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சௌபாக்கியம் தேகிமே ஸ்ரீ சந்தான லக்ஷ்மி மிகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஹரி பூர்ணாவதி. ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஸ்வர்ணபைரவாய ஓம் பட் ஸ்வாஹா. அஷ்டலக்ஷ்மியா மகாகணபதி ஸ்ரீ கபாலஹலிம்பியம்மா பூர்ணாவதி சம்ப்ரோக்ஷ்ய. ஓம் கிரீம் ஸ்வாஹா ஓம் ஸ்ரீ ஸ்வாஹா பிரம்மணே ஸ்வாஹா மகாலட்சுமி மிகாயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் சர்வம் சமர்ப்பயாமி. வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே விக்ன விநாயக பாத நமஸ்தே தேவதேவோத்தம ரிக் யஜு சாமத பிரியா யஜுர்வேத பிரியா ஹரி ஓம். திருச்சிற்றம்பலம். உலகலாம் உணர்ந்தோர்க்கரியவன் நில உலாவிய நீர்மணிமேனியின் அழகிற் சோதியின் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே. இடரினும் தளரினும் எனது நோய் தொடரினும் உணகல தொழுதுவேன். கடல் நனி அமுதோடு கலந்த நஞ்சை மிடரின் அடக்கிய வேதியினை இதுவோ இனி ஆடுமாறு இவதொன்று உமக்கில்லையே. அதுவோ உணர்ந்தர் ஆவடுதுறை அரணே தேவதிபோத்தமாக ரிக் யஜு சாமத பிரியா சாமவேத பிரியா அருகி ஓம் அம்பா சாம்பவி சந்திரமௌளி ரவணா அவன்னா உமா பார்வதி காளி கைமவதி சிவாத்ரணைனாம் காத்யாயனி பைரவி சாவித்ரி சுவயவனபஹரி சாம்ராஜ லட்சுமி பிரபாகாம் சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தேவதேவோத்தமா கருணாரி அஜோ சாம அதன பிரியா ஆதரண வேத பிரியா அருகி ஓம். ஏறு மயில் ஏறி விளை யாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குண்டுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுமடி சூரனை வதிர்த்த முகம் ஒன்று, அந்த வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமானே. பற்றாத பொய்கி வளநாடு தந்து மயில் மீதில் ஏறும் குமரா, உற்றார் எமக்கு ஒரு பேரும் இல்லை உமையால் நமக்கு மகனே. சித்தாடை தந்து அடியேனி யாழும் முருகேசன் என்ற நரசே, உந்தன் விஸ்தீரமான மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற நருகே. அரோஹரா அரோஹரா அரோஹரா. தேவதேவோத்தம அகிலாநாயகா ரிக் அஜு சாம அதப்பிரியா சதுர்வேத பிரியா. அதாவது பக்தவடியிலே ஒரு முழுமையான பூஜை வந்து எப்படின்னா வேதம் நாதம் ஹோமம் மூணு சேர்ந்ததான் வந்து முழுமையான பூஜை.
இங்க வா, இங்க வா, இந்தா.
இது ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய ஒரு இதுனா தினமும் நம்ம இன்னைக்கு வந்து பௌர்ணமி பூஜை நடக்கூடிய இருக்கோம், பூஜை பண்றோம். ஆனா நம்ம இது இருக்கு பார்த்தீங்களா திருக்கடையூர், அன்னைக்கு அங்கே போய் போயிட்டீங்கன்னா அது வந்து மார்க்கண்டேய மகரிஷிக்கு வந்து பதினாறு வயதுல வந்து அவர் வந்து இறக்கணும்னு விதியில் எழுதியிருக்கு.
அங்கிட்டு போறேன், இங்கிட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
இருந்தாலும் ஈசன் நான் இப்ப தொட்டதுனால அவருடைய அந்த விதி பயனை மாட்டி கொடுத்த தலம்னா திருக்கடையூர். அதனால அங்கே போயிட்டு அறுபது சாந்தி பண்ணி எண்பது சாந்தி பண்ணிக்கலாம்.
இங்கிட்டு பாப்பா தூக்கி தரேன்.
அதனால அங்கே தினமும் பார்த்தீங்கன்னா ஹோமம் நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தினமும் வந்து திருமாங்கல்ய தானம் வந்து அவங்களுக்கு சஷ்டி அப்தம் பூஜை நடந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி யாகம் நடந்துகிட்டு இருக்கும்.
இங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு.
அதே மாதிரி மேலவாத்தியம் முழங்கிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பூஜை தான் வந்து நம்மளுடைய கபாலஹரி மடத்தில் நடக்கக்கூடிய பூஜையும். அதனால இப்ப நீங்க சொன்னதெல்லாம் நம்ம பண்ணதெல்லாம் வேதங்கள் நாதன் மூலியமாக அம்பாளை மகிழ்விக்கக்கூடிய வகையிலே நமது அழகேசன் அண்ணன் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்காரு. அவருடைய அந்த வேத நாதத்தை வந்து அம்பாளுடைய பார்த்து சமர்ப்பிப்பார் நம்மளுடைய கேட்டுக்கொள்கிறோம்.
சாமியை பாரு, முகத்தை பாரு. ஆ. எடுத்துக்க.
சின்னஞ்சிறு பெண் போல நாலு வரி சின்னஞ்சிறு பெண் போல வந்து, ஏன்னா அப்போ அம்பாள் பிடிச்சது அது. அம்பாளுக்காக நாலு வரி.
குட்டி எடு. எதுக்கு கேமரா வந்துச்சு?
ஓம் தேவதேவ மகோத்தமா அகிலாண்டவனாலி கஜ சமப்பியா சதுர்வேத பிரியா அருகே ஓம். பக்தகோடியிலே இன்னைக்கு வந்து சனி பெருக்கு சொல்றது. சனி பெருக்கு வந்து இருக்கக்கூடிய பௌர்ணமி பூஜை விசேஷமா, அதாவது இந்த தமிழ் வருடத்துடைய இறுதி பௌர்ணமி பூஜை, பவுனி மாச பூஜை. நாளை எல்லோருக்கும் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் அம்பாள் தர வேண்டும் என்று வேண்டி.
கொண்டு உங்களுடைய வேண்டுதலை அம்மாவுடைய பாத்திர வைக்கக்கூடிய நேரம் சொல்லி கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் பூணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அரிதுயலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாது மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியின் கடைக்கண்களே கணம் தரும் பூங்குழலால் எங்களுடைய பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியாக பதினாறு செல்வங்களையும் வழங்கக்கூடிய பதினாறு அடி உயரத்திலே அமர்ந்துள்ள கபாலஹாரி அம்மனின் கடைக்கண்களை யோகாம் புஷ்பம் வேதாம் புஷ்பமாம் பிரஜாவாம் வசுமாம் பவதி யஏவம் வேதாம் யோபாம ஆயதனம் வேதாம் ஆயதனபாம் பவதி நக்ஷத்ராம ஆயதனம் ஆயதனபாம் பவதி யோபாயோர ஆயதனம் ஆயதனபாம் பவதி கபாலஹலம்பியா நமஹ வேதோத்தரமுத புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஹரி ஓம். ஓம் ராஜாதி ராஜாய பிரசக்தி சகனே நமா வயம் தேஹி எல்லாரும் நான் சொன்ன பிரகாரம் கலசத்தை அவசியம் பண்ணிட்டு கலச தீர்த்தத்தை வந்து வாங்கிட்டு வீட்டுல தெளிச்சுட்டு தேங்காய் வந்து வாசல்ல சில தேங்காய் உடச்சு விட்டுருங்க. எல்லா நலங்களும் எல்லா வளமும் கண்டிப்பா அம்மாள் கொடுப்பா. அதோட உள்ள போய் சாமிகிட்ட போய் விபூதி பிரசாதம் வாங்கிக்கோங்க. கபால பரிபூர்ண அனுகிரக பிரசாதனஸ்திரஸ்தோ.